Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம். சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. ஆமேன். ஆண்டவர் சாமுவேலுக்கு சொன்ன எல்லா வாக்குத்தத்தத்தையும் எல்லா வார்த்தையும் அவர் தரையில விழுந்து போகவே விடவில்லை. எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணார்னா நிறைவேற்றினார். இன்றைக்கு கூட இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தத்தையும் எல்லா வார்த்தைகளையும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். சிலருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு புதிய துவக்கத்தை தருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தமாய் வந்திருக்கும். சிலருக்கு உனக்கு சுக வாழ்வு சீக்கிரம் துளிரும் என்று சொல்லி வந்திருக்கும். இப்படி நிறைய பேருக்கு நிறைய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொடுத்திருப்பார். நீங்கள் அப்படியே விசுவாசிங்க. எப்படி சாமுவேலுக்கு சொன்ன வார்த்தை தரையில விழுந்து போக விடவில்லையோ, அதே போல உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தையும் கர்த்தர் அப்படியே நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்க ஒன்றை மாத்திரம் செய்யணும், அவருக்குள்ள அவருக்குள்ள நிலைத்திருந்து அந்த வார்த்தையை நீங்கள் நம்புகிற போது, விசுவாசிக்கிற போது கர்த்தர் அப்படியாக உங்க வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.